ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீர் யானை V S முதலை ஒரு சரியான போட்டியாளர்னா கண்டிப்பாக அது ரெண்டாக தான் இருக்கும். ஏன்னா இது ரெண்டுமே மொத்த ஆப்பிரிக்காலேயே மிக ஆபத்தான உயிரினங்களாக கருதப்படுது. ஆப்பிரிக்காவிலேயே இந்த ரெண்டு விலங்குகளுமே சிங்கத்தை விட ரொம்ப ஆபத்தானவையா. சரி, அப்படிப்பட்ட இந்த ரெண்டு கொடூரமான விலங்குகள் நேருக்கு நேர் மோதுனா யார் ஜெயிப்பான்னு பார்ப்போம். சரி, இது ரெண்டுக்குள்ள உடல் ஒப்பிடும் போது பார்ப்போம். ஒரு நீர் யானையை பொறுத்த வரைக்கும் அதோட எடை கிட்டத்தட்ட மூவாயிரத்துல இருந்து நாலாயிரம் பவுண்ட் வரைக்கும் இருக்குமா. அதிகபட்சமா பதினாறு புள்ளி அஞ்சு அடி நீளமும் அஞ்சு புள்ளி அஞ்சு அடி உயரமும் இருக்குமா. அதே நேரம் ஒரு முதலையோட அதிகபட்ச எடை நூறு பவுண்ட்ல இருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பவுண்ட் வரைக்கும் இருக்குமா. அதோட அதிகபட்ச நீளம் பார்த்தீங்கன்னா பத்து அடியில இருந்து இருபது அடி வரைக்கும் நீளமா இருக்குமா. சரி, அடுத்து வேகம். சண்டையில் ஜெயிக்கிறதுக்கு வேகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நீர் யானை தரையில அதிகபட்சமா ஒரு மணிக்கு கிட்டத்தட்ட முப்பது மைல் வேகத்துல ஓட முடியுமா. அதுவே தண்ணியில பாத்தீங்கன்னா மணிக்கு கிட்டத்தட்ட அஞ்சு மைல் வேகத்துல நீந்த முடியுமா. ஒரு முதல்ல தரையில அதிகபட்சமா ஒரு மணிக்கு ரெண்டு மைல் வேகத்துல ஓடக்கூடியதான். அதே நேரத்தில் தண்ணியில கிட்டத்தட்ட ஒரு மணிக்கு பதினஞ்சு மைல் வேகத்துல செல்லுமா. வேகமா தண்ணியில செல்றதுக்கு முக்கிய காரணம் அதோட வால் தானா. அதோட வாலை உந்தி தண்ணியில மிக வேகமா செயல்படுமா. வேகத்தை பொறுத்த வரைக்கும் தரையில நீர் யானையும் தண்ணியில முதலையும் இருக்கு. அடுத்து முக்கியமானது கடிசக்தி மற்றும் பற்களை பத்தி பார்ப்போம். ஒரு நீர் யானையால கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறு பிஎஸ்ஐ அழுத்தத்துல கடிக்க முடியுமா. அது மட்டும் இல்லாம முப்பத்தாறு கூர்மையான பற்களும் ஒன்னு புள்ளி அஞ்சு அடி வரைக்கும் நீளமான கோரை பற்களையும் கொண்டிருக்கான். அதே நேரத்தில் ஒரு முதலையோட அதிகபட்ச கடிசக்தி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எழுநூறு பிஎஸ்ஐ. அதாவது ஒரு நீர் யானையை விட ரெண்டு மடங்கு அதிகம் அதோட கடிசக்தி. அது மட்டும் இல்லாம அறுபத்தாறு கூர்மையான பற்களையும் நாலு அங்குலம் நீளமான கோரை பற்களையும் கொண்டிருக்கு. சரி, இது ரெண்டுக்குள்ள பாதுகாப்பு திறனை பத்தி பார்ப்போம். ஒரு நீர் யானையோட பாதுகாப்பு பார்த்தீங்கன்னா அதோட தடித்தமான தோல், கடுமையான மற்றும் ஆக்ரோஷமான நடத்தை, அதோட அளவு மற்றும் எடை, முக்கியமாக அதோட வேகம். அதே இது ஒரு முதலையோட பாதுகாப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா அதோட கடினமான தோல், நிலத்திலையும் நீர்லையும் பயணிக்கும் திறன் மற்றும் அதோட பயங்கரமான வேகம். சரி, இது ரெண்டுக்குள்ள தாக்குதல் திறன்களை பார்ப்போம். முதல்ல ஒரு நீர் யானையை பொறுத்த வரைக்கும் மூடித்தனமான ஆக்ரோஷமான தாக்குதல் மற்றும் அதோட எடையோட சேர்ந்து பயங்கரமான கடிசக்தி. அதே நேரத்தில் ஒரு முதலையை பொறுத்த வரைக்கும் நம்ப முடியாத அதிகபட்சமான கடிசக்தி. எவ்வளோ பெரிய இரையா இருந்தாலும் ஒரே கடியில ரெண்டா துண்டாக்குற ஒரு பற்கள். சரி, முடிவுக்கு வருவோம். இந்த ரெண்டு மிகப்பெரிய ஆபத்தான மிருகங்கள் நேருக்கு நேர் மோதினா யார் ஜெயிப்பா? இதை கணிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதோட வேகம், எடை, கடிசக்தின்னு எல்லாத்தையும் பத்தி பார்த்திருப்பீங்க. அப்படி பார்க்கும்போது இந்த போர்ல கண்டிப்பா ஒரு நீர் யானை தான் ஜெயிக்கும். நீங்க நினைக்கலாம் முதலைக்கு ஒரு பெரிய கடிசக்தி இருக்கு, மிகப்பெரிய பற்கள், தாடைகள் இருக்குன்னு. ஆனா அதை வச்சு ஒரு நீர் யானையை கொல்ல முடியாது. ஏன்னா ஒரு நீர் யானை மிகப்பெரிய ஒரு வட்டமான ஒரு விலங்கு. அது மட்டும் இல்லாம முதலைகளை விட நீர் யானைகள் ரொம்ப ரொம்ப ஆபத்தானதான். எல்லைக்குள்ள எவ்வளவு பெரிய விலங்கு வந்தாலும் சரி சைக்கோத்தனமா தாக்குமா. சரி, ஒருவேளை முதல்ல தண்ணிக்குள்ள வந்து ஒரு நீர் யானை கடிச்சாலும் அதை கால்கள் மட்டும்தான் கடிக்க முடியும். ஏன்னா நீர் யானைகள் அவ்வளவு உயரமானது. முதலையால நீர் யானைகளோட கால்களை கண்டிப்பா கடிக்க முடியும். ஆனா அதே சமயம் ஒரு நீர் யானையோட நாலாயிரம் பவுண்ட் எடையால ஒரு காலை ஒரு உதற உதறினா கூட முதல்ல பறந்துரும். அது மட்டும் இல்லாம தன்னோட நாலாயிரம் பவுண்ட் எடையை வச்சு ஒரு முதலையை மிதிச்சா கூட முதலைகள் இறக்க வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு நீர் யானையால ஒரு முதலையை தரையில இருந்து கடிச்சு தூக்கிட்டு ஓட முடியும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது நீர் யானை. அது மட்டும் இல்லாம ஒரு நீர் யானை சண்டைன்னு வந்துச்சு வைங்களேன், தான் இறக்குற வரைக்கும் சண்டை போடுமா. அந்த அளவுக்கு ஆபத்தானது ஒரு நீர் யானை. முதலைக்கும் நீர் யானைக்கும் நடக்கிற போர்ல ஒரு நீர் யானை ஒரு முதலையை கடிச்சு தூக்கி கீழே போட்டு மிதிக்கும். இதே மாதிரி மாத்தி மாத்தி மிதிச்சு மிதிச்சு கடிச்சு ஒரு முதலை இறக்குற வரைக்கும் அந்த நீர் யானை சண்டை போடுமா. கண்டிப்பா அந்த ரெண்டு பேருக்கு நடக்கிற போர்ல ஒரு நீர் யானை தான் ஜெயிக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.